வணக்கம் நேயர்களே. நேயர்கள் அனைவரும் நீடோழி வாழ்க நிம்மதியுடன். இப்போ ஒரு விஷயத்தை பற்றி பார்க்கலாமா? நம்ம எவ்வளவோ லட்சியங்கள் வச்சுருக்கோம். இருந்தாலும் அந்த லட்சியத்தில் ஜெயிக்காமல் இருக்கோம் தெரியுமா? அதுக்கு என்ன காரணம் அப்படின்னா பயம். அதாவது நம்ம எங்கேயாவது தோற்று போயிடுவோமோ, அதை பார்த்து மிச்சவங்களோட கேலி கிண்டலுக்கு ஆளாவோமோ அப்படின்னு ஏதோ ஒரு கற்பனை பயம். ஒரு உதாரணமாக ஒன்று எடுத்துக்கோங்களேன். நம்ம ரோட்டில் போயிட்டுருக்கோம், ஒரு நாய் துரத்துது, நம்ம வேகமாக ஓடுறோம். நம்ம ஓட ஓட அந்த நாய் துரத்திக்கிட்டே இருக்குது. நம்ம ஒரு காலகட்டத்தில் நின்று அதை திரும்பி பார்த்து அது கண்ணை பார்த்து இப்படி முறைச்சா அது உடனே அப்படியே லேசாக வாலை சுருட்டிக்கிட்டு சைடில் போயிடும். அதே மாதிரி தான் பயம். அந்த பயத்தை, நம்மளை துரத்திக்கிட்டு வர்ற பயத்தை ஒரு இடத்துல முற்றுப்புள்ளி வச்சுட்டு நம்ம அப்படியே நம்ம தைரியமாக தொடர்ந்தோன்னா நிச்சயம் ஜெயிச்சிருவோம். அச்சமில்லை அச்சமில்லை என்று பயணிப்பதால் தான் நமக்கு வெற்றி நிச்சயம் கிடைக்கும் நமக்கு. அதனால் நம்ம அச்சப்படக்கூடாது. அச்சத்தை நம்ம தூக்கி போட்டோன்னா வெற்றி வந்து நம்ம பக்கத்தில் வந்து நிற்கும். ஆல் the best, வாழ்த்துக்கள்.